Welcome to Renuka recipe and vlogs. வணக்கம் அனைவருக்கும். நான் Renuka recipe and vlogs. Mandaitivu ஊரை சுற்றி நாங்கள் பார்க்க போயிருந்த போது எடுக்கப்பட்ட காட்சிகளும் அதில் ரெண்டு முருகன் கோயிலுக்கு போயிருந்தோம். அங்கு திருவிழா நடைபெற்று கொண்டிருந்தது. ஒரு கோயிலில் வந்து மண்டலாபிஷேகம் நடந்து கொண்டிருந்தது. இரண்டுமே மிக பழமையான நல்ல பிரசித்தி வாய்ந்த கோயில்கள். ஆனால் இப்பொழுது மக்கள் எல்லாம் புலம்பெயர்ந்து சென்று விட்டதால் சரியான குறைவான அளவிலேயே மக்கள் அங்கு காணப்பட்டார்கள். எல்லா இடங்களிலுமே கோயில்களிலே கூடுதலாக மிக குறைவாகவே மக்கள் காணப்படுகின்றார்கள். அதிலும் திருவிழா காலங்கள் புலம்பெயர்ந்து வாழும் மக்கள் தங்களது ஊர்களுக்கு வந்து இந்த திருவிழாக்களை நடத்திவிட்டு ஊரை கண்டு களித்து தங்களுடைய இஷ்ட தெய்வங்களையும் வணங்கி செல்லுகின்றார்கள். அந்த காட்சிகள் சிலவற்றை இதிலே தொகுத்துள்ளேன். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம்.
இது நான் 4 மணி இஞ்சால ஒரு மணிக்கு வரும், இஞ்சால ஒரு மணிக்கு.
முடியல. நான் பிரபலத்துக்கு அப்படி தான் சொன்னேன். ரெண்டு பக்கம் மணி போடுறது போட்டுட்டு ஒரு பக்கம் மணியை போட்டு ஒரு பக்கம் சும்மா மணி போட்டு ஓட விடுங்க. டிஜிட்டல் மணி போட வேண்டி புளி விட்டேன். டைம் பார்க்கலாம் அப்படி செய்யுங்கன்னு சொன்னேன். அந்த
தொட்டாச்சிணுங்கி.
இந்த ரிவர்ஸில் போகுது, டக்குன்னு மூடுது.
Yeah.
தங்களை பாதுகாப்பு.
பூனை புடுக்கு.
புடு. நாங்கள் சின்ன பிள்ளையில படிக்க ஸ்லேட்டில் எழுதி போட்டு இந்த காய் பிடுங்கி அழித்து ஸ்லேட்டில் எழுதுறதை அழிக்கிறோம் நாங்கள்.
எச்சியை தொட்டு தானே அழிக்கிறது. எச்சியை தொடாம
ஸ்லேட்டில் எழுதுறதை அழிக்கிறோம் நாங்கள். எச்சி எச்சி தொட்டு போட்டு சில அழிக்கிறது. அப்படி இல்லாமல் இதை இது இது காய், இது பழமண்டா தான் ஈரமாக இருக்குது. இதண்டிட்டு
உள்ளுக்குள்ள ஒரு கொட்டை இருக்கும், அதை உடைச்சு அந்த பருப்பை தின்ற. ஓ உண்மைதான்.
அது எனக்கு தெரியாது. இதால் அழிச்சது எனக்கு தெரியும். விழுந்துட்டு பழங்க அப்படி அந்த காயோட அப்படி அப்படியே தும்போடைய பிடிங்க.
இந்த மரத்தை பிடிங்க வச்சா அந்த காணிக்கா வராதா?
இது தானா வர்ற மரமடா. இந்த பூனை புடுக்கு மரம்.
பூனை புடுக்கு தான் கேட்குறாங்க. இந்த காணிக்க கொண்டு வச்சா வராதா?
அதில் தெரியா இப்படித்தான் இருக்கும். இதை பிடுங்கி பிடுங்கி ஓ இப்படி எடுத்து
இந்த இங்கே வா, இங்கே நெட்டுறாடா கவலாது அக்கா. இந்த இந்த பூனை புடுக்கு இங்க போ.
இதுதான் பழம். இது எடுத்து எடுத்து
இந்த நவீன் இங்கே கிவி சாப்பிட்றது நாங்கள் பாரு கும்பிடுதலையே கிவி வச்சுக்க மண்டதே இல்லையே. கிவியை பார்த்தியா?
நல்லா இருக்கு.
பூனை புழுக்கு செம டேஸ்ட்டு.
அது எவ்வளோ பாதுகாப்பாக இருக்குது பார். நாயுண்ணி இது பழம் சாப்பிடலாம். இந்த பூ வந்து கலர் கலராக மஞ்சள், சிவப்பு, வேறு வேறு பிங்க், ரோஸ் கலர், 2-3 கலர் விதமான கலர்களில் இருக்குது.
நான் இப்போ இங்கே மண்டதீவில்
இந்த இலையலும் வந்து வெத்திலை இதுகளோடு சேர்த்து சாப்பிடலாம். நல்ல இயற்கையான மூலிகை. இது புலிநகம். புலிநகம் இதுக்கு என்னத்துக்கு பயன்படுத்துகிறோன்னு தெரியலை.
ஓ ஓ
நாங்கள் கண்டா போல் எடுத்த நாங்கள் புலிநகம்.
ஆ
இது புலிநகம்.
அப்போ கிட்ட கிட்ட நேற்று கேளுங்க, சாணி ஏற்றுறது என்ன மாதிரியாண்டா அவர் கதைச்சு போட்டு சொல்கிறேன். திருவிழா முடியே சொல்லி விட்றேன்னு சொல்லி சொன்னவர். 12 மணிக்கு சொல்கிறேன்டா.
இது உத்தமாணிக்கம் கொடியிட காய்.
அவர் வரவே இல்லை திருவிழாவுக்கு. இல்லை வரணும்னு சொன்னார்.
எல்லாமே இயற்கையான மூலிகை. எருக்க மரம் காட்டுக்கு அந்த மரம், எருக்க மரம், குண்டுமணி எல்லாமே இயற்கையான மூலிகைகள் தான்.
இல்லையா நம்பர் இருந்தால் அடியும்.
எல்லாம் கேடு வேறு இல்லாமல் கிடக்கு. நாங்கள் அங்கே வெளிநாடுகளில் எல்லாம் காசுகள் கொடுத்து கூடின விலை கொடுத்து வாங்கி பாவிச்சு கொண்டிருக்கிறோம்.
காசு கொடுத்து வேணும். ஏன்னா அந்த ஃபீலிங் எங்களுக்கு விளங்குது.
இறால் வளர்க்குறாங்க. மண்டைதீவு கடல், இந்த மண்டைதீவு பீச்சு சவுக்க மரம். இங்கே பார்,
அது ஒரு பக்கம் ஒரு ஒரு இது வந்து காற்று போய் இறங்கி.
இந்த ஒருத்தர் கடலுக்கு குதிக்க போகணுன்னு கடலில் இறங்கி நிற்கிறார் பாருங்க.
நாங்கள்
மண்டைதீவு கடலுக்கு இறங்க போகிறான்.
உங்களுடைய கடல்ல இறங்கி முடிஞ்சு
புங்குடுதீவு கடல் பார்க்கல. சித்தியம்மா வந்து மண்டைதீவு கடலில் மட்டி புழக்கி கொண்டிருக்கிறார். மட்டியை காணே இல்லையாமன்றா. எங்கே போயிட்டு மட்டியெல்லாம்? புங்குடுதீவு கடலில் போய் மட்டி புழக்கணும் வேண்டாம், போகிறதுக்கு நேரம் இல்லை. மட்டியை காணே இல்லையா? அது அட்டியல் வளர்க்குறேன்னு சொல்லி இதென்ன இதண்டி அதுகள் இல்லாமல் போயிட்டாங்க. அது நல்ல வழுக்கலை இல்லை ஒரு பக்கம். மண்டைதீவு கடல், எல்லா இடமும் கடல் அட்டை காவலுக்கு கொட்டில் போட்டிருக்கிறார்கள். இரவு நேரத்தில் காவலுக்கு வந்து படுக்கிறதாம். சீனாக்காரரும் இருக்கினம், தமிழ் எங்களுடைய ஆக்களும் இருக்கினம். இப்போ இரவில் வந்து அட்டையில் அள்ளி கொண்டு போயிடுவாங்கன்னு காவலுக்காக வேண்டி எல்லா இடம் கொட்டில்கள் போட்டு கடல் அட்டை வளர்த்து பிடிச்சி கொண்டிருக்கிறோம்.
தம்பி வேணாமாமண்டா அத்தை கவனம்.
பாருங்கள் மண்டைதீவு கடல். அப்போ கடல் கை கால். உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மண்டைதீவு.
இதுதான் மண்டைதீவு. அங்கால தான் நான் இல்லை அவங்க.